Tamil gnanam உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I A S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம், sindu முதல் கங்கை வரை அறிமுகத்தின் தொடர்ச்சி. திடீர் நிலநடுக்கம், சுனாமி போன்ற ஆழி பேரலைகள் முன்னெச்சரிக்கையுடன் வருவதில்லை. ஆனால் கடல் மட்டம் உயர்ந்து கடலோர நிலப்பகுதிகள் கடலில் மூழ்குதல், அடிக்கடி நேரும் வெள்ளங்களால் ஒரு சமூகம் பாதிக்கப்படுதல் ஆகியவை ஒரு வகையில் நீண்டகால தொடர் இடர்களாகும். சங்க இலக்கியத்தில் கலித்தொகை பாடல் ஒன்றில் கூட கடல் அலைகள் ஊர்ந்து வந்து பாண்டிய நிலப்பகுதிகளை மூழ்கச் செய்தது பற்றிய ஒரு குறிப்பு இருக்கிறது. நூற்றி நான்காவது பாடல். எனவே தொல் தமிழர் புலப்பெயர்வுகள் பற்றிய மீள் நினைவுகளை பல்துறை சார்ந்த தரவுகளின் ஊடாக புலன் விசாரிக்க தடை எதுவும் இல்லை. மனிதர்கள் கூட்டம் கூட்டமாக புலம்பெயரும் போது என்ன நேர்கிறது? அவர்கள் எதை எடுத்துச் செல்கிறார்கள்? எதை விட்டு செல்கிறார்கள்? அவர்களுடன் சேர்ந்து பயணிப்பது யார்? எவை? அவர்களின் பயண சுமைகளில் என்னவெல்லாம் இருக்கக்கூடும்? அம்மக்களின் தெய்வங்கள் என்ன ஆகிறார்கள்? அவர்களின் நம்பிக்கை மரபுகளுக்கு என்ன நேர்கிறது? கடவுள்கள் பல இடங்களில் தங்கிவிடுகிறார்களா அல்லது புலம்பெயரும் மக்களோடு சேர்ந்து நடக்கிறார்களா? மக்கள் கூட்டமாக புலம்பெயரும் போது அவர்களின் எண்ணங்களால், அவர்களுக்கான சொந்த சொற்களால் கட்டமைக்கப்பட்ட ஓர் உலகமும் அவர்களுடன் சேர்ந்து நடக்கிறது. தலைமுறை தலைமுறையாக மூதாதையர்களால் கையளிக்கப்பட்ட வாய்மொழி மரபு செய்திகளும் அம்மக்களின் கூட்டு நினைவுகளோடு சேர்ந்து பயணிக்கிறது. குல தெய்வங்களும் கூட நடக்கிறார்கள். இவ்வகையில் கடவுள் கூட புலம்பெயர்கிறார். கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளில் கடவுள் புலம்பெயர்வதாக காட்டப்படுகிறார். விவிலிய நூலில் புலம்பெயரும் மக்களோடு பகல் நேரத்தில் மேகமாக சேர்ந்து நகரும் கடவுள் இரவு நேரத்தில் ஒளித்தூணாக மக்களோடு பயணிக்கிறார். எக்ஸோடஸ் பதிமூன்று இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு. டேனியல் குரூடியும் வேல்டர் புரூஹிமேனும் கடவுளை ஓர் அகதியாக குறிப்பிடுகிறார்கள். மக்கள் புலம்பெயரும் போது கடவுளின் புகழ் கோயிலை விட்டு வெளியேறுகிறது. கோயிலை விட்டு வெளியேறும் கடவுள் அகதிகளாக நடக்கும் தனது மக்களோடு சேர்ந்து கொள்கிறார். இது முற்றிலும் உண்மை. இல்லையென்றால் இந்த ஈரானிய கடவுள்களுக்கும் வேதகால கடவுள்களுக்கும் ஒரே பெயர் எப்படி இருக்க முடியும்? இது மட்டும் உண்மை இல்லை என்றால் மதுரை நகரை எரித்துவிட்டு மேற்கு நோக்கி சேர நாட்டுக்கு சென்றதாக சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் கண்ணகி இலங்கையின் மரபு கதைகள் கூறுவது போல இலங்கைக்கு சென்றடைந்து இலங்கையின் கிழக்கு வடக்கு பகுதிகளில் எப்படி தெய்வமானாள்?
தமிழர்கள் பயணித்த இடத்திற்கு கண்ணகி மரபும் பயணித்தது என்பதுதான் உண்மை. இன்று உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் வசிக்கிறார்கள். அதை போலவே அவர்கள் வாழும் பகுதிகளில் புலம்பெயர்ந்த கடவுள்களும் கொண்டுள்ளார்கள். அதனால்தான் மலேசியாவில் பத்து மலையில் அவ்வளவு பெரிய முருகன் சிலை. நிலைத்து நிலைபேறு பெற்ற பெரும் கடவுள்கள்தான் பெரிய குடியிருப்புகளின் நடுவில் கோவில் கொண்டு குடியிருக்கிறார்கள். மற்றபடி மலைகளிலும் காடுகளிலும் வாழும் மனிதர்களின் கடவுள்களும் தெய்வங்களும் ஆவிகளும் மரங்களிலும் அருவிகளிலும் சுனைகளிலும் தான் வசிக்கிறார்கள். பயணிப்பவர்களின் கடவுள்கள் பாதைகளில்தான் இருக்கிறார்கள். சங்க இலக்கியங்கள் அப்படிப்பட்ட வழித்தட கடவுள்கள், மரத்தில் உறைந்த அணங்குகள் பற்றி பேசுகிறது. மனிதனின் புலம்பெயரும் தன்மை பற்றி இவான் கொய்டிசோலோ பின்வருமாறு கூறுகிறார். பெண்களும் ஆண்களும் தாங்கள் வசிக்க ஏதுவானது என்று நினைக்கும் எந்த நிலத்திலும் வேர்கொண்டு விடுவார்கள். அதை தமதாக்கிக் கொள்வார்கள். ஆனால் அதே நேரத்தில் அக்கறை பச்சை தேடி சிறந்த எதிர்காலத்துக்காக, செல்வத்துக்காக அல்லது வேறு ஏதோ தேவைகளுக்காக தாங்கள் இருக்கும் இடத்தை கைவிட்டு இன்னொரு இடத்துக்கு நகர்வதற்கும் தயங்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட தொல் மனிதர்கள் தங்கள் காலங்களில் கட்டியிருந்த கண்ணுக்கு புலப்படாத சக்கரங்களும் புலப்பெயர்வுக்கு தயங்காத அவர்களின் மனநிலையும் தான் மனித நாகரீகத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறது.
சிந்து முதல் கங்கை வரை ஒரு பண்பாட்டின் பயணம் அறிமுகம் இத்துடன் தடைபடுகிறது. மீதமுள்ள பக்கங்கள் கிடைக்கப் பெறவில்லை. நாளை முதல் வந்த தடம் இயல் ஒன்றில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.